ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த க்ரீம் வந்து நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு டைம் மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், நீ நார்மலாக இருக்கிற கலரை விட மூணு மடங்கு உங்கள் கலரை வந்து அதிகப்படுத்தி காட்டும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான க்ரீம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வாங்க, இந்த க்ரீமை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, நமக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கு, அதாவது நல்லா வெள்ளை வெள்ளேன்னு உங்கள் முகத்தை மாற்றுறதுக்கு இந்த ரெண்டு தக்காளி பழம் மட்டும் போதுங்க. இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக ரிசல்ட் தரும். உங்கள் முகத்தை நல்லா ஒரு மில்க் ஒயிட் கலருக்கு மாற்றி கொடுக்கும். அதுக்கு தான் இந்த தக்காளி பழத்தை எடுத்திருக்கோம். இந்த தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவி கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அந்த நடுப்பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நடுப்பகுதியை நம்ம எடுத்துக்கவே வேண்டாம். எப்பயுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம போட்டுக்கிட்டோம்னா இதை வந்து அரைச்சி எடுக்க நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு ஜூஸ் மட்டும்தான் தேவை. நல்ல பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த தக்காளிலே இந்த பாருங்க நிறைய ஜூஸ் இருக்குது. இதை மட்டும் நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே பயன்படுத்த வேணாம். ஏன்னா குறை குறைன்னு தான் எப்படினாலும் நமக்கு தோள்கள் இருக்கிறதுனால ஒரு மாதிரி குறை குறைன்னு தான் இருக்கும். நம்ம வந்து இதை வடிகட்டி ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த ஜூஸை நம்ம வடிகட்டிடலாம். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் கிடைக்கும். இருக்கிற மிச்சத்தையும் நம்ம ஊற்றி எல்லாத்தையும் நல்லா வடிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வடித்த சக்கையால் வந்து நம்ம ஃபேஸுக்கு நல்லா ஸ்க்ரப் மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், வேஸ்ட் பண்ண வேணாம். இது அப்படியே கையில் எடுத்து அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா ஸ்க்ரப் மாதிரி இருக்கும். ஃபேஸை வந்து நல்லா வந்து ஒயிட் ஆக்கி கொடுக்கும். எல்லாத்தையும் நம்ம வடிச்சாச்சு பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜூஸில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா சக்கரை தாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஃபேஸ் வந்து நல்லா வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இதை வந்து கரைச்சி விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா கரைச்சி விட்டுட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இன்னொரு பவுல் இதே மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த மாவை எடுத்துக்கலாம். அதாவது இது என்ன மாவு அப்படின்னா கார்ன் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தான் இது. அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். எதுக்குன்றதை அப்புறம் நான் சொல்கிறேன். இது மாதிரி கலந்துக்கணும் நீங்கள். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. எந்த பாத்திரமா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி பேனாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ இது கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, என்னதுன்னா தக்காளி ஜூஸும் சுகர் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காம. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா கொஞ்சம் கொதி வருது பாருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ இதில் எடுத்து வச்சிருக்க இந்த கார்ன் மாவு இருக்குது பார்த்தீங்களா, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் விட்டிங்கன்னா கட்டி தட்டிடும். அதனால மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கையெடுக்காமல். நீங்கள் டேரெக்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக வந்துடும். அப்புறம் ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்காது. நம்ம இதை க்ரீம் தானே ரெடி பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். நல்லா கையெடுக்காமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே வரணும். இப்போ பாருங்க, நல்லா திக்காக வருது பாருங்க.
கையை எடுத்துடவே கூடாது. கையை எடுத்தீங்கன்னா அடி பிடிச்சிரும். ஆனால் இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட நல்லா திக்காக வருது பாருங்க. ரொம்ப அதிகமாக நீங்கள் கார்ன் மாவு சேர்த்துட்டாலும் ரொம்ப அப்படி கட்டி கட்டியாக வந்துடும். உங்களுக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்காது. ரொம்ப கம்மியாக சேர்த்தாலும் நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வராது. அதனால மீடியமாக நான் இதில் அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி பழத்துக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவுனா சோள மாவு தாங்க அப்படி சொல்றது. நீங்கள் அது தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது கூட எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருந்துச்சு பாருங்க. பார்க்க செம்ம ஒரு கலராக இருக்கு பாருங்க. இதை நீங்கள் ஒரு மாசத்துக்கு கூட வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த க்ரீம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நாளுக்கு நாள் உங்கள் ஃபேஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு பாருங்க, உங்கள் ஃபேஸ் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதை விட அடுத்த நாள் இப்படி ஒவ்வொரு நாளுக்கு நாள் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகிட்டு வந்துடும். பாருங்க எப்படி வந்துருச்சு. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு தக்காளி பழம் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எப்படி வந்துருச்சு பாருங்க, செம்மையா பார்க்கறதுக்கு ஜாம் மாதிரி இருக்கு பாருங்க. இன்னும் கூட அது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ போதும், நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கு பாருங்க. இது போதும் நமக்கு. ஃபேஸில் அப்ளை பண்ண எப்படி இருக்கும் பாருங்க. ஆல்ரெடி இந்த க்ரீம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. யூஸ் பண்ணப்ப எல்லாருமே என்னை கேட்டாங்க, என்ன பண்ணுறீங்க ஸ்பெஷலாக ஃபேஸுக்கு, ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, ஃபேஷியல் எதுவும் பண்ணீங்களா அப்படின்னு கூட நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இது உண்மைங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஆறட்டும். இப்போ இந்த க்ரீமை வந்து நம்ம பவுலில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா ஜெல்லி மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போறோங்க. என்னன்னு பார்த்தலாம்.
நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கோகோனட் ஆயில். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூல் கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதில் விட்டமின் இ என்கிட்ட இருக்குது. ஏன் நான் அதை ஆட் பண்ணல அப்படின்னா எல்லார்ட்டையுமே விட்டமின் இ கேப்சூல் இருக்காது. அதனால தான் நான் ஜென்ரலாக ஒரு கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் எல்லா வீட்லேயும் கோகோனட் ஆயில் கண்டிப்பாக இருக்கும். அதனால அதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலந்து விடணும். எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அலோவேரா ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கடையில் விற்கிற அலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கிறதுல தான் இருக்குது. கலக்க கலக்க எப்படி வந்துருச்சு பாருங்க. கடையிலலாம் விற்பாங்களா ஃபேஸ்க்கு க்ரீம், அந்த மாதிரி இருக்குது பாருங்க. நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்குது. இப்போ இந்த க்ரீமை வந்து என்னோட ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக மாறுது ஃபஸ்ட் டைமே அப்படின்றத பார்க்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து கரெக்டாக ஒரு பாட்டிலில், அதாவது கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை ஒன் மந்த் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். கெட்டு போகவே போகாதுங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு க்ரீம் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அந்த க்ரீமை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. மிச்சம் இருக்கிறத என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் ஃப்ரிட்ஜில். நீங்கள் நார்மலாக வெளியில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா சில்லுன்னு எடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்ம ஃபேஸ். பாருங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த க்ரீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்ல ஸ்கின் டோனை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக நீங்கள் க்ரீம் எடுத்தால் போதும், அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. க்ரீமோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலரில் இருக்குது. ஃபேஸ் பாருங்கள் என்னோட எவ்வளோ டல்லாக இருக்குது, ரொம்ப டேன் ஆகி இருக்குது. ஆனால் இன்ஸ்டண்ட்டாக என் ஃபேஸை வந்து எவ்வளோ பிரைட் ஆக்கி கொடுக்க போகுதுன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கண்ணுக்கு கீழே, கண்ணுக்கு மேலே உங்களுக்கு கருவளையங்கள் இருந்தால் கூட அதை கூட நல்லா எடுத்துரும். எல்லா க்ரீமோட இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான க்ரீம்ங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த க்ரீமை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம ஆயிலெலாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஃபேஸ் வந்து ட்ரை ஆகாது, நல்ல ஒரு மாய்ஸ்சராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஒத்துக்குச்சுன்னா லெமன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதுமாதிரி சுகருக்கு பதிலாக ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது டெய்லி நீங்கள் நைட்டு படுக்க போகிறச்ச இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு காலையில் எழுந்து கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் ஒரு ஜென்டலாக மசாஜ் கொடுத்துட்டு அப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா நான் திக்காவே அப்ளை பண்ணிட்டேன். க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணல, ஒரு பேக் மாதிரி ஃபேஸில் போட்டேங்க. நீங்கள் கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிட்டு டெய்லியும் ஒரு க்ரீம் மாதிரி, நைட் க்ரீம் மாதிரி கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பேக் மாதிரி இன்றைக்கி அப்ளை பண்ணிட்டேன். அவங்கள்ட்ட காட்டணும், ரிசல்ட் நல்லா வரணும் இல்லையா, அதனால ரிசல்ட்டும் நல்லா தெரியணும்ல உங்களுக்கு. அதனால நான் இந்த மாதிரி பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஷைனிங்காக க்ளோவாக பளபளன்னு இருக்குது அப்ளை பண்ண உடனே. இதே மாதிரி நம்ம ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு பாருங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து ஒரு ஜென்டில் மசாஜ் கொடுத்துக்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதை நான் கையிலேயே ஜென்டிலாக நல்லா மசாஜ் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரையெல்லாம் ஆகாது. ஏன்னா நம்ம இதை ஆயிலெலாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு வர வரன்னு ஆகாது, நல்லா மாய்ச்சராக தான் இருக்கும் ஃபேஸு. நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. எவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது தெரியுமா, அப்படியே மசாஜ் கொடுக்கறதுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணால் போதும். நான் உங்களுக்கு வீடியோக்காக நல்லா ஒரு பேக் மாதிரி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நீங்கள் இவ்வளோலாம் எடுக்கணும், கொஞ்சமாக எடுத்து ஃபேஸில் அப்படி நல்லா ஒரு ஜென்டில் மசாஜ் கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் படுத்துடலாம். காலையில் எழுந்து கூட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம மசாஜ் கொடுத்தாச்சு. நான் ஃபேஸை வந்து வாஷ் மட்டும் கொண்டு வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ற ஃபேஸை நல்லா பிரைட்டாக்கி கொடுத்துரும். ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தா என்னுடைய ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற என்னோட ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா பிரைட் ஆகிருக்கு. நம்ம ஒரு ஃபேஷியல் பண்ணால் கூட இந்த அளவுக்கு பிரைட் ஆகாது ஃபேஸு. நார்மலாக கொஞ்சம் ஒரு ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஆனால் இது அப்படி இல்லைங்க. நல்லா ரெண்டு மூணு டோன் நல்லா ஃபேஸ் வந்து பிரைட் ஆக்கியிருக்கு பாருங்க. எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்லா பளபளன்னு இருக்குது. ஏன்னா கோகோனட் ஆயில் நம்ம ஆட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால அந்த ஒரு ஷைனிங் இருக்கும் நம்ம ஃபேஸ். சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப டார்க் ஸ்கின்னாக இருக்குன்னு யாருமே ஃபீல் பண்ண வேணாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் டோன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து கலர் கொடுக்கும் ஃபேஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் மற்றவங்களும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you.